Hello friends, welcome to Sri Tamil channel. பூரிக்கு எத்தனை விதமான சைடிஷ் வந்தாலும் எப்போவுமே பூரி உருளைக்கிழங்கு மசாலா தான் எவர்கிரீன் காம்பினேஷன். அதுவும் ஹோட்டலில் செய்கிற இந்த பூரி கிழங்கு எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நாம் ஹோட்டலில் செய்கிற அதே ஸ்டைலில் பூரி உருளைக்கிழங்கு மசாலா நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. சீரகம் பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு இந்த பூரி மசாலாவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது அது கடிப்படுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்த பருப்பு ரெண்டும் லேசாக செவக்கட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய இஞ்சியை மறக்காமல் சேர்த்துக்கங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் இந்த பூரி மசாலாவுக்கு ரொம்பவே முக்கியம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயத்தோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயத்தோட நிறம் மாறக்கூடாது. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் மட்டும் வதக்குனா போதும். ரொம்ப நேரம் வதக்குனா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி கண்ணாடி பதம் வந்துடுச்சு. அடுத்து ஒரு சின்ன தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. ரொம்ப பெரிய தக்காளி சேர்க்கக்கூடாது, சின்ன தக்காளி சேர்த்தா போதும். ஒரு கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல பொடியாக நறுக்கிய கேரட் சேர்த்துக்கங்க. கேரட் சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி பூரி மசாலா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி ரொம்ப நேரம் வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். தக்காளி உடையாமல் முழுசு முழுசாகவே இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அடுத்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாம் வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கொஞ்சமாக தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையுமே நாம் அதில் சேர்த்துடலாம். கடலை மாவு சேர்த்ததும் கட்டிப்படாமல் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு லேசாக மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நாம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உருளைக்கிழங்குல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வெங்காயத்துலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. சேர்த்த கடலை மாவோட பச்சை வாசனை போகணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு காரம் எல்லாமே சேர்ந்து வரணும். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சா நமக்கு சரியாக இருக்கும். இடையில இடையில கலந்து விட்டுக்கங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கடலை மாவோட பச்சை வாசனை போய் எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு கெட்டியானதும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல பூரி உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட பூரியோடு சேர்த்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.